ஏங்க நாட்டுக்கு வந்துட்டான்.
மன்னவரிட்ட கட்டளையின்படி வந்துவிட்டோம்.
ஆமா வந்துட்டான். ஆ
மருத நாட்டின் எல்லை அதோ தெரிகின்றது பார், மலர் வன சோலை.
மருது நாட்டு எல்லாம் வந்துட்டான். ஆ அதே மலர் வன சோலை.
அந்த மலர்வன சோலை வழியாகத்தான் அரண்மனை அடைய வேண்டும்.
ஆ ஆ அதே சிரிக்காத. சரியா எனக்கு என்ன வந்தது?
டேய் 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 டேய், அவரை சிரிக்காத சிரிக்காதன்னு சொல்றாரு.
ஆ
சிரிக்காத என்னடா பண்ணுவாரு?
சரி சரி, எப்படியா சிரிச்சுங்கடா.
நேற்று எங்க அண்ணா ஆட்டம் காட்டு சிவிடி.
ம் சொல்லு. ஆ
நான் சொல்றேன் கேளு.
என்னது
முந்தா நாள் எங்க அண்ணா ஆட்டம் நீவனூர் பக்கத்துல
இந்த நாளா? ஆ
சாலை சாலை.
சாலை அண்ணா.
ஆமா
2 நைட்டு அங்கேயே தங்கிட்டோம்.
ஆமா.
பக்கத்து பக்கத்து ஊரு.
ஆ
இவர் தலை மூடிட்டு குளிச்சுட்டு வந்தாரு, சும்மா இருந்தாரா?
அதான் அப்படிதான் சும்மா இல்லையே.
ஊருக்காரங்க என்ன பண்ணாங்க, இளநீர் வெட்டி கொடுத்தாங்க.
ஆ
அந்த இளநீர்ல 4 இளநீர் சாப்பிட்றான் அந்த ஆளு. சாப்பிட்டு அந்த அந்த இளநீர் 4 இளநீர் குடிச்சா போல பாரு.
சாப்பிட்டா. ஆ ஆ
அதனாலதான் இந்த வம்பே வந்தது. வார்த்தையே வரமாட்டேன்.
அதில் ஒன்று கொடுங்க, நான் எனக்கு சூட்டை கலப்பிக்கிச்சு. என் சூட்டை கலப்பிக்கிச்சு சாப்பிட்டாரு, கலப்பிக்கிச்சு.
என்ன?
ஆ ஆ ஆமா.
அதோ தெரிகின்றது பார், மலர்வன சோலை வழியாகத்தான் அரண்மனை அடைய வேண்டும்.
ஆ ஆ
புறப்பட.
என்ன அது அது?
பார்த்தாயா, இந்த மலர்வன சோலையிலே அழகானதோர் முத்தாரம்.
ஆ ஆ மூத்திரமா?
முத்தாரம். இந்த மாதிரி எதுவுமே சொல்லாத.
என்னவா விடு. சரிதான் விடு, என் வாயில எல்லாம் நுழையாது விடு. அப்பா அந்த இளவரசி மூத்தாரம் முத்தாரம். ம் ம்
இதிலே ராஜமுத்திரை பொறிக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால்
இல்லை உனக்கு அதிர்ஷ்டமா இல்லை, அதிர்ஷ்டம் ஆச்சு இருந்தாங்குது.
மருதநாட்டு இளவரசி சத்யாவின் முத்தாரம் தான் இது.
ஆ ஐயா அந்த முத்திரையை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். உனக்கு இருக்குதே.
நீ முந்திரி கொட்டையா போற.
உனக்கு இருக்குதே அறிவு சொல்றேன். ஆ
இதை வைத்து என்ன பண்ண போற?
ஆ என்ன என்ன எனக்கு ஒன்று புரியலையே. வச்சிருந்து வச்சிருந்து.
எத்துமே அவளாண்ட கொடுப்பனா கொடுப்பனா?
ஆ என்ன பண்ண போற நீ?
இதை வைத்துத்தான் நம்முடைய சதி திட்டம்.
ஆ எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு ஒன்றும்.
உனக்கு புரிந்து விட்டால் அப்புறம் என்ன ஆகுது?
ஆ அதே நீ எதுக்குறன்ற? சரிதான் சரிதான்.
இதை வைத்து தீட்டுகின்றேன் திட்டம்.
என்னடாப்பா இல்ல இங்கேருந்து போனேன் எடுத்துன்னு போன சேர்த்தான் அந்த திருட்டு பையன் பாக்குற மாதிரி பார்த்து அதெல்லாம் போட்டு வரதுங்க. எனக்கு ஒண்ணுமே ஏன் ஏஜமா?
நான் போடுவதை யாராயிலும் பார்த்து விட்டால் யாருக்கு ஆபத்து?
ஆத்திட்டா ஒண்ணுக்குதான்.
அதனாலதான் யாருன்னா இருக்கின்றார்களா?
என்னமோ விஷயங்குதப்பா, வெளியே சொல்ல மாட்டேன்.
அதுதான் ரகசியம்.
சேத்தான் சேத்தான்.
இல்ல உங்ககிட்ட சொல்லுவேன் சொல்லுவாங்கிறதா.
ஆ ஆ
யார் தெரியுமா? 108
ம்
யாருப்பா?
108
108
ஆ
108 அப்படின்னா என்ன?
108. ஆ.
108னா என்ன? அதேதான் இவன்.
நான் 110 சரன்னு போய் சரன்னு வந்துடுவேன்.
இவங்கிட்ட எதனா ஒண்ணு சொன்னா யாருக்கிட்ட போய் சொன்னாதான் இவனுக்கு தூக்கம் வரும்.
இல்லைன்னா என் தலை வெச்சு போடும். எல்லாம் என் நேரம் சரியில்லை போல இது கோபால. நிஜமா அப்ப எல்லாம் முடிச்சுட்டா அடுத்த கட்டணை செய்ய போற.
முடித்து விட்டு அரண்மனை செல்ல வேண்டும்.
ஆ
புறப்படு அரண்மனை.
அன்பழகனோ என்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உரைத்துவிட்டு செல்கின்றான். ஆனால் விடுவேனா? என்றாவது ஒரு நாள் என்னுடைய காதல் கட்டாயம் அவனுக்கு புரியும். அதுவரையில் இந்த சத்தியா
வந்துட்டுமா? நாடி தானா?
வந்துவிட்டோம் அரண்மனை.
ஆ அரண்மனைக்குள்ள வந்துட்டான்.
உள்ளே இளவரசி சத்யா இருப்பார்கள்.
ஆ
சென்று கூக்குரல் இடு.
ஒரு நாள் எனக்கு காட்டி ஈஸி போலுக்குது. வாங்க, நான் எவ்வளோ கூப்பிட்றேன் டம் பிடிச்ச.
இல்ல இது இருந்திருந்தா நேரம் உங்க கதையே வேற.
ஆ
என் தலையெழுத்து.
அது சொல்ல நான் நீ தப்பா நினைக்காதீங்க.
ரைட், விடு விடு.
நானே அதை எப்படியோ கூப்பிட்டுங்கிறேன், அது என்னன்னு கூட அதுக்கு டம் பிடிச்சத நானும் கூப்பிட்றேன். அதை திரும்பி பார்க்க மாட்டேன். என்ன பண்ண சொல்கிற சொல்ல நீ?
போய் ஒழுங்கா கூப்பிடுற.
நான் சத்யாவதி கூப்பிடுவா என்ன?
அவங்க ஒரு நாட்டின் இளவரசி, அம்மா என்றாரே.
ஓய் அம்மா,
யார் அவன்? எந்த நேரத்துல பிச்சை எடுக்கிறதுன்னு தெரியாது. இரவு நேரம் இந்த நேரத்துல பிச்சை எடுக்கிறாங்க. டே ரா பிச்சைக்கார பையன்.
இதுவும் வேணுமாடா எனக்கு, இன்னமும் வேண்டுமாடா. உன் பேச்சை கேட்டும்போது நான் இப்போ போதப்படாத அளவுக்கு வரேன். நான் அம்மான்னு கூப்பிடுன்னு நான் அம்மான்னு கூப்பிட்டேன். நான் என் நேரம் காலம் தெரியாது உனக்கு, இந்த நேரத்தில் வரைய எல்லா இடத்துலையும் நாய் கூட்டிட்டுன்றாங்க.
என் ஓடத்து போறதானே
நீ தானே அம்மான்னு கூப்பிட்டு சொன்ன.
ஒண்ணுன்னா அம்மா
உனக்கு கரெக்டாக நீ போல நாலு வீடு.
அப்படி அழைக்க சொன்னேன். நாம் யார், அவர்கள் யார்?
ஆமா,
நாம் பேரரசு.
ஆமா,
அவர்கள் நமக்கடங்கிய சிற்றரசு. நல்லா கம்பீரமா.
எங்க ஆட்டோ டோக்கு சும்மா சும்மா அடிக்காத, உள்ள போச்சுன்னா வெளியே வராது. கோடை கொடுத்தா
கம்பீரமா கம்பீரமா.
போயா கூப்பிடணுமா?
கம்பீரமா கூப்பிட.
இளவரசியாரே, வெந்து போது நாங்க வெந்துக்கிறது உங்களுக்கு தெரியலையா?
எதுல வந்துக்குது?
கொட்டா பின்னாடி வேகுது. கம்னி வேகும் போது எதுல வந்துக்குது வேகுது? ஒரு நல்லா ஒரு தூர தமிழ்ல பேசும்போது தான் விட மாட்டேங்கிறீங்க. என் கிணிமணி.
ஆடா, என்னடா இது? என்னது கிணிமணியா?
இளவரசி அம்மா, நாங்க ஏதோ இந்த நாட்டுக்கு பிச்சை எடுக்க வந்து
என்னது?
இதுதான் நான் வாயை கொடுக்கறது இல்லை. நான் நாய் போற பின்னால வர குறைக்கிறேன் வந்தாலே பாரியா.
அதெல்லாம் விடு.
ஆனா நீ ஆளே பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் நட்டியாக்கிற, நான் லக்கு ஆட்டு மாதிரி கிடக்குறேன்.
அதெல்லாம் விடு. அவர்களிடத்தில் சென்று முல்லை நாட்டு தளபதி அப்படின்னு சொல்லு.
நாங்க முல்லை நாட்டு தலை பேதி வந்துக்குது.
தலை பேதியா வாந்தி பேதியா?
சரிதான். நிஜமா கேட்டேன், இங்க பேதிக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்களா? என்ன இதுதான் நான் போக மாட்டேன். நான் சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க. என்ன
தளபதி
சரிதான்.
வந்திருப்பதியா?
முல்லை நாட்டை சேர்ந்த அவருக்கு தலையும் பெருசு உருவம் சிறுசு தளபதி.
தளபதியா? தளபதியாரே
<laughs>
ஐயா, எப்போது வந்தீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பிடுறீங்களா? உடல்நிலை எல்லாம் எப்படி இருக்கு?
ஏதோ எனக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சுமாரா இருக்கட்டா.
வணக்கங்க. ஐயா, சாப்பிடுறீங்களா? ஏதாவது கொண்டு வரவா?
எதுனா கொடுங்க. உங்களுக்கு விரும்பி நீங்க கொடுங்க. நீங்க எவ்வளவு விரும்பி கொடுக்குறீங்களோ அவ்வளோ நாங்க சாப்பிடுவோம்.
எனக்கு இரும்பெல்லாம் இல்லைங்க.
இல்லைங்க, விரும்பி.
ஏண்டா? ஏய், அந்த அம்மா எதனா குடுத்துட போறாங்களா? அவரு இளநீர் குடிச்சிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் வேற குடுத்தாங்க.
அதுதான் ஒண்ணு, வாழ்ந்தாவது இருக்க வேண்டும்.
ஆமா,
இல்ல வாழ்ந்தவன
இருக்க வேணும். எதுவுமே இல்லையே உட்காருன்ற. நானும் கிடையாது, அவங்க காவலாளியா ஐயா வந்திருக்கிறாரு.
ஏய், காவலாளியா நீ? ஐ, போ, பரம்போக்கே.
சொன்னோடனே புறம்போக்காண்டா. நாங்க பட்டா அழுகிற புறம்போக்கு.
வந்துட்டாரு இவரு நடுப்புற உக்காரத்துக்கு.
நீ தான்.
தளபதியாரே, வாருங்கள்.
இளவரசி.
மூஞ்சி முகம் வெட்டு போகணும் பையன் எல்லாத்துக்கும்.
அமருங்கள் ஐயா, அமருங்கள்.
அந்த முகம் வெட்டை பார்த்த உடனே உட்கார உட்கார நம்ம முகம் வெட்டை பார்த்தா போ.
அவன் மூஞ்சி பாரா கூசாட்டிய. தளபதியாரே
இளவரசி அவர்களே வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
என்ன பாச்சு?
இல்ல இருக்கட்டும்.
ஐயா வராது வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
அது விருப்பமா சாப்பிடுவார்.
டீ சாப்பிடுறீங்களா? காஃபி சாப்பிடுறீங்களா? பிஸ்கெட் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா, மெராண்டா சாப்பிடுறீங்களா?
நாங்க ஏற்கனவே மிரண்டு போய் தான் வந்து
மெராண்டா இல்லைனாலும் ஜூஸ் ஏதாவது சாப்பிடுங்க.
ஏற்கனவே சாப்பிட்டாரு, சாப்பிட்டுதான்.
இல்ல இளநீர் சாப்பிடுங்க.
ஐயோ சாப்பிட்டுதே.
இல்ல என்னுடைய அரண்மனையில டிஃபன் தான் இருக்கு, சாப்பிடுங்க. 2 இட்லி ஒரு வடையாவது சாப்பிடுங்களேன்.
அது விருப்பமா ரெண்டு ரெண்டு இட்லி ஒரு வடைனா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அது தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாரு.